ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம A L P astrologer Simmam Ranganathan சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? உங்களுடைய பதிவுகள் எல்லாம் மக்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. நல்ல அபூர்வமான தகவலை நீங்கள் தேடி எடுத்து கொடுக்குறீங்க மக்களுக்காக அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் இந்த டாபிக் உங்ககிட்ட கேட்குறேன். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பன்னெண்டு லக்னக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, பன்னெண்டு லக்னத்திற்கும் உண்டான பண வரவு ஈர்க்கக்கூடிய மந்திரம் ஏதாவது இருக்கா? இந்த மந்திரம் சொன்னால் இவங்களுக்கு பண வரவு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அன்னைக்கு கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி மந்திரங்கள் இருக்கா?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவருக்ஷாக நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தப கிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செல்வோம். நம்ம சேனல் நேயர்கள் எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். மந்திரங்கள், அது முக்கியமாக பீஜாட்சரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரங்கள். ஒவ்வொரு மந்திரங்களும் ஒவ்வொரு விதமான செயல்களை செய்வது. நம்மளுடைய இப்போ உபாசனா தெய்வங்கள்னு சொல்கிறோம், இஷ்ட தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம், குலதெய்வம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். அப்போ எதை தான் நம்ம வந்து பண்ணுறது? நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நான் தொடர்ந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறி வர எனக்கு இது சரியாகுமா? ஏன்னா நிறையா பதிவுகள், நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்காங்க, சொல்லி வச்சுட்டே இருக்காங்க, சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. புதிதாக நம்ம ஒன்றும் தேடி கண்டுபிடிக்கல, இருக்கிறத தேடி, இருக்கிறத கொடுத்ததை தேடி எடுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான். அப்போ ஒவ்வொரு லக்னங்களுக்குமே நீங்கள் ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா பீஜாட்சர ஜாதகம்னே உண்டு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு மூல மந்திரம், ஒரு மூலம், ஒரு பீஜம் அப்படின்னு இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பீஜம் அப்படின்னு எடுக்கிறாங்க. ஒவ்வொரு நட்சத்திரங்கள் அப்படின்னு இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு பீஜம் அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. லக்னம் அப்படிங்கிற விஷயத்துக்கு அவும் அப்படிங்கிறது காமனாக இருக்கக்கூடிய பீஜமாக எடுக்கப்படுகிறது. அப்படி பார்த்தோன்னா பன்னெண்டு லக்னங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு லக்னம், இந்த லக்னக்காரங்க இந்த ஒரு பீஜ மந்திரத்தை சொல்லுவதனால என்னைக்கு சொல்லணும், எத்தனை தடவை சொல்லணும், எந்த கிழமைகளில் சொல்லணும்னு இதை பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ கா முதல் லக்னமாக மேஷ லக்னம். மேஷ லக்னக்காரர்கள் தங்களுக்கு பணவரவு அல்லது வருமானம் சரியாகிறதுக்கு இதை சொன்னோன்னா உங்களுக்கு அப்படியே அஞ்சு கோடி ரூபா லாட்ரி நாளைக்கு ஓணம் பம்பரில் உங்களுக்கு இருபத்தஞ்சு கோடி அடிச்சுடும்னு நான் சொல்லலை. இருக்கிற நிலை சரியாகணும், அவ்வளோதான். நான் பத்து ரூபா சம்பாதிச்சிட்ருக்கேன், அது ஒரு பதினைந்து ரூபாயாக மாறினால் என்னுடைய தேவைகளை நான் கொஞ்சம் சரி செய்துப்பேங்கிறது தான். ஏன்னா நம்மளுடைய இந்த விதி வழியே இருக்கக்கூடிய விஷயத்தை என்ன பண்ணினாலும் நம்ம சரி பண்ணிக்க முடியாது. ஒரு சில விஷயங்களை சொல்கிறப்ப சில வசனங்கள் நமக்கு ஞாபகம், டே நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் முடியாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சில ஜாதக அமைப்புகளில் யோகங்கள் இருக்கணும் நமக்கு. அந்த யோகம் இருக்கிறப்போ இந்த விஷயம் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா தரித்திர யோகம்னு ஒரு யோகம் இருக்குதுன்னு சொல்லுது ஜோதிடம். தரித்திர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தையே சொல்லுது. சில கிரக சேர்க்கைகள் சேர்ந்தால் இவர்களுக்கு என்ன செய்தாலுமே அந்த ஒரு பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து பெரிய மாற்றத்தை கொடுத்துறாது அப்படின்னா. ஏன்னா இதே இந்திய நாட் திருநாட்டில் தான் நானும் பிறந்திருக்கேன், ஆம் அந் ஆதானி அம்பானியும் பிறந்திருக்கான். அவனும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான். எனக்கும் சிவப்பு கலரில் தான் ரத்தம் உள்ளே ஓடுது, அவனுக்கும் சிவப்பு கலரில் தான் ஓடுது. அவ்வளோதானே, எல்லாம் ரத்தம் ஒரே கலர் தானே, எல்லாரும் ஒன்று தானே அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல. எங்கே ஒன்றாக இருக்கோம் சொல்லுங்கள்? இல்லை, அறிவிலிருந்து செயலிலிருந்து குணத்திலிருந்து எல்லா விஷயங்களிலும் மாற்றம்தான் இருக்கிறது. இருபத்தேழு நட்சத்திரம், ஒம்பது கிரகம், பன்னெண்டு ராசி தான். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய த நம்மளுடைய நூறு கோடி மக்களுக்கும் இதே தான் இல்லையா? ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வேறு விதமாக தான் பலன்களை கொடுக்குறதே ஒழிய அந்த பலன்கள் மாறுபட்ட பலன்களாக தான் இருக்குது. இன்றைக்கி குப்புசாமிக்கு பார்த்த பலன் அன்றைக்கு நம்மை தேடி வந்த ராமசாமிக்கு அதே பலன் இல்லை. ஜாதகம் ஒன்றே தான், அதே பன்னெண்டு ராசி தான் இருக்குது. ஆனால் பலன் மாறுபடுது. ஸோ அப்படித்தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேவ் லென்த்தில் நம்மளுடைய பாடி வந்து செட் ஆகிருக்கும். ஒரு அதிர்வலையில் ஒலி இயலில் நம்ம உடம்பு செட் ஆகிருக்கும். அப்போ இந்த மேஷ லக்னம்ங்கிற இந்த லக்னத்துக்கு உண்டான ஒலி, அந்த ஒலியை தான் இங்கே பீஜமாக நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதை சொல்லும் பொழுது இந்த உடம்பு வந்து ஈர்ப்பு விசையாக மாறும். பணத்தை ஈர்க்கக்கூடிய கருவியாக நான் மாறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குங்க. பணத்தை ஈர்க்கக்கூடியதாக இது நடக்க போகுது, இந்த மந்திரம் எனக்கு செய்ய போகுது அப்படின்னு சொல்லுங்க பாருங்கள். அப்போ மேச லக்னக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த மந்திரத்தை சொல்லணும். நூற்றி எட்டு முறை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் சொல்வது ரொம்ப சிறப்பு. வீட்டிலே உட்காந்து செய்யலாமா? ஆமாம், வீட்டிலே உட்காந்து ஜெபம் பண்ணுங்களே. முதல் முறை ஆரம்பிக்கும் பொழுது முருகன் கோவிலுக்கு சென்று, மேசராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை ஜெபம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இதை வந்து பண்ணலாம். என்ன மந்திரம்னா ஓம் க்ளீம் க்ளீம்னா கேஎல்இஇஎம் க்ளீம், ஓம் க்ளீம் க்ரீம், ஓம் க்ளீம் க்ரீம் ஔம் அப்படின்னு இந்த மந்திரம். ஓம் க்ளீம் ஔம் இப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை சொல்லும் பொழுது நான் நல்ல பணம் ஈர்க்கும் விசையாக என் உடல் மாறுது, நான் பணம் ஈர்ப்பவனாக நான் மாறுறேன் அப்படின்னு நினச்சிட்டு மேஷ லக்னக்காரங்கள் செய்யுங்க. ரிஷபம் நீங்கள் வந்து இதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் செய்வது நல்லது. ஆரம்பம் ஏதாவது ஒரு தாயார் சந்நிதியில் அல்லது பெண் தெய்வ கோவிலில் போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த மாதிரி செய்யலாம். வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் செய்வது நலம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் ஐம் பட்டு, ஸ்ரீம் எஸ்ஆர்இஇஎம் ஸ்ரீம் I'm AIM I'm பட்டு, இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில் நீங்கள் சொல்லி வர உங்களுக்கு பண வரவை தரும். மிதுனம் ரீம் க்ரீம் பட்டு, ரீம் ஆர்இஇஎம் ரீம் க்ரீம் கேஆர்இஇஎம் க்ரீம் பட்டு அப்படிங்கிற மந்திரத்தை புதன்கிழமை அன்று புதன் ஹோரையில் ஆரம்பம் பெருமாள் கோவிலுக்கு ஏதாவது சென்று அங்கே ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமாக உங்கள் இல்லத்திலேயே நீங்கள் சொல்லலாம். கடகம், கடக லக்னக்காரர்கள் திங்கக்கிழமை அன்று சந்திர ஹோரையில், திங்கக்கிழமை சந்திர ஹோரையில் இது ஆரம்பிக்கணும். அப்புறம் டெய்லி சொல்லிட்டு வரலாம். ஆரம்பிக்கிறது இந்த கிழமையில ஆரம்பிங்க, அல்லது திங்கக்கிழமை தோறும் செய்துட்டு வந்தால் போதும். வாரம் ஒரு நாள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். க்ரீம் அவும் ஹ்ரீம் பட்டு, க்ரீம் அவும் ஹ்ரீம் பட் அப்படிங்கிற மந்திரத்தை முதல்ல நீங்களும் கூட சந்திரன் அப்படிங்கிறப்ப ஒன்று அம்மா முன்னாடி உட்கார்ந்து ஜெய் ஜபம் பண்ணுங்க இல்லையா, பசுமாடு கோ சாலை இருக்கும் இல்லையா, அங்கே உட்கார்ந்து ஜபம் பண்ணிவிட்டு, அல்லது ஒரு அம்பாள் அம்மனுடைய கோவிலுக்கு போய் அங்கே முதல் நாள் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்கள் வீட்டிலேயே நூற்றி எட்டு முறை இதை செல்வது நல்லது. சிம்மம் கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு போய் முதல் நாள் ஜபம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய ஹோரையில் செய்வது நல்லது. சிவன் கோயிலில் முதல் தடவை, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் பண்ணலாம். ஸ்ரீம் ஔம் ஸ்ரீம் பட்டு, ஸ்ரீம் ஔம் ஓம் தான் ஔம்னு சொல்கிறோம், ஔம் ஸ்ரீம் பட்டு அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் கூறி வர உங்களுக்கு பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரி செய்யும். கன்னி உங்களுக்கு புதன்கிழமை தான், புதன் ஹோரை தான். கண்டிப்பாக கிருஷ்ணருடைய சந்நிதி, எங்கேயாவது ஒரு கிருஷ்ணர் சந்நிதி இருந்ததுன்னா அங்கே போய் முதல் தடவை புதன்கிழமை அன்னைக்கு ஆரம்பிங்க. நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பண்ணுங்க. க்ளீம் ஐம் ரீம் பட்டு, க்ளீம் ஐம் ரீம் பட்டு, இது வந்து கன்னி லக்னக்காரர்கள் சொல்ல வேண்டிய பீஜ மந்திரம். துலா லக்னம் நீங்கள் வெள்ளிக்கிழமை அம்பாள் சந்நிதியில் அல்லது வெள்ளிக்கிழமை ரங்கநாதர் சந்நிதியில் அமர்ந்து செய்வது சிறப்பு. ஹ்ரீம் ஐம் ஸ்ரீம், அவ்வளோதான். ஸ்ரீ ஹ்ரீம் ஹெச்ஆர்இஎம் ஹ்ரீம் ஐம் ஸ்ரீம் எஸ்ஆர்இஎம் ஸ்ரீம், இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் வெள்ளி சுக்கிர ஹோரையில் அம்மன் சந்நிதி அல்லது பெருமாள் சந்நிதியில் போய் ஜெபம் பண்ணிட்டு வாங்க, சிறப்பை தரும். அதுக்கப்புறம் கண்டினியூஷனாக வீட்டில் பண்ணுங்க. விருச்சிகம் செவ்வாய்க்கிழமை தான் முருகன் சந்நிதிக்கு செய் சென்று செய்வது நலம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஔம் ஔம் ரீம் ஔம் ஔம் ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபம் பண்ணுங்க. தனுசு தனுசு வியாழக்கிழமை குரு ஹோரை, அதாவது ஒரு மகான்களுடைய சந்நிதிக்கு சென்று செய்வது அல்லது நவக்கிரக சந்நிதிகள் இருக்கும் இடத்திற்கு போய் பண்ணுறது சிறப்பை தரும்.
ஐம் ஹ்ரீம் க்ரீம், I'm ஹ்ரீம் க்ரீம் அப்படிங்கிறது இந்த மந்திரம். இதை நூற்றி எட்டு முறை வியாழந்தோறும் ஜபம் பண்ணிட்டு வாங்க. மகரம் சனிக்கிழமை சனி ஹோரை காவல் தெய்வ சந்நிதிகள் அல்லது சனி அப்படிங்கிறப்ப பைரவருடைய சந்நிதிக்கு சென்று இந்த ஜபத்தை செய்யலாம். ஐம் க்ளீம் ஸ்ரீம், ஐம் க்ளீம் ஸ்ரீம் இந்த மந்திரத்தை சனிக்கிழமை சனி ஹோரையில் பைரவர் சந்நிதியில் அல்லது சிவன் கோவிலுக்கு சென்று நூற்றி எட்டு முறை ஜபம் செய்துவிட்டு வந்துவிட்டு சனிக்கிழமை தோறும் வீட்டிலேயே ஜபம் பண்ணலாம். அடுத்தது கும்பம், உங்களுக்கும் சனிக்கிழமை தான். ஔம் ஸ்ரீம் ஔம், ஔம் ஸ்ரீம் ஔம் அப்படிங்கிற மந்திரத்தை முதல்ல நம்ம சொ மகரத்துக்கு என்ன கோவில்கள் சொல்லணுமோ அந்த கோயில்களுக்கே சென்று முதல் ஆரம்பிக்கிறப்ப அந்த கோயிலில் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வீட்டில் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வரலாம். சனிக்கிழமை தோறும் ஜபம் பண்ணுங்க. மீனம் வியாழக்கிழமை பெருமாள் சந்நிதி, வியாழக்கிழமைக்கு ஏதோ ஒரு பெருமாளினுடைய கோயிலுக்கு போய் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வியாழக்கிழமை தோறும் காலையில் இந்த குரு ஹோரை அப்படிங்கிற அந்த நேரத்தில் நீங்கள் ஜபம் பண்ண வேணும். நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய மந்திரம் ஹ்ரீம் ரீம் ஐம் பட்டு, ஹ்ரீம் ரீம் ஐம் பட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வியாழந்தோறும் ஜபம் பண்ணலாம். அப்போ பண கஷ்டம் அப்படிங்கிற விஷயம் எல்லா லக்னக்காரர்களுக்கும் இருக்குது. இதை நான் அந்த ராசியில் தான் பிறந்திருக்கேன்னா அந்த ராசிக்காரர்களும் இதை உபயோகப்படுத்தலாம். ஆனால் உங்கள் லக்னம் வேறையாக இருக்கிறப்ப எதிர்வினையாக செயல்பட்டு விடலாம். அதனால் ராசி அல்ல, உங்கள் லக்னம், நீங்கள் பிறந்த லக்னம். லக்னம்னா என்னென்னா நம்ம பிறக்கும் பொழுது குறிக்கப்பட்ட ஒரு இடம். இந்த உயிர் இந்த நேரத்தில் இந்த சமயத்தில் பிறக்கும் பொழுது உருவாகக்கூடியது தான் லக்னம். தோற்றம்னு அர்த்தம் லக்னம்னா. அந்த தோற்றம் உருவானதை தான் பிடிச்சிக்கிறோம் நம்ம. அப்போ இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் இதை இந்த மந்திரங்களை ஜெபம் செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த பணவரவு சார்ந்த ஒரு விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி அது சரியாகும் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்குறோம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். பண வரவு ஈர்ப்பதற்கான மந்திரங்கள், அதுவும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் பொறுமையாக எடுத்து சொன்னதற்கு மிகவும் நன்றி சார்.
நன்றி.